Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு ஒரு அழகான இலைகள் கொண்ட செடியை பார்க்கலாம். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் poinsettia அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பூக்கள் வந்து குட்டி குட்டியாக தான் பூக்கும். ரொம்ப பொடிசாக மஞ்சள் கலரில் பூக்கும். அது அவ்வளோ அட்ராக்ஷன் கிடையாது. இதனுடைய இலைகள் தான் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், கீழே பச்சை கலரில் வரும். துளிர்த்து வர்ற கொழுந்துகள்லாம் சிகப்பு கலரில் வரும். அதுவும் வந்து ஒரு சில கிளைமேட்டுக்கு ஒவ்வொரு மாதிரி அந்த இலைகளோட நிறம் மாறும். ஒரு சில கிள கிளைமேட்டில் எல்லாமே ஃபுல்லாக ரெட் கலர் ஆகும். ஒரு சில கிளைமேட்டில் இதுலேயும் லைட் க்ரீன் கலந்து வரும், ஒரு மாதிரி க்ரீன் கலந்து வரும். இது எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொட்டை மாடி தோட்டத்துக்கோ ஃபுல்லாக வெயிலில் வைக்கிறதுக்கு இது செட் ஆகாது. எனக்கு நிழலாக இருக்குது, செமி ஷேடாக இருக்குது, நிழல்னு செமி ஷேடாக இருக்குது, அந்த இடத்துல அழகுக்காக நான் ஏதாவது வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக வைக்கலாம். அது மாதிரி பால்கனியில் எனக்கு கொஞ்ச நேரம் தான் வெயில் வரும், ரொம்ப வெயில் வராது. ஆனால் வச்சா அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். நல்லா வேகமாக வளரக்கூடியது. இது வந்து கட்டிங்ஸில் வருமா என்னன்றது எனக்கு தெரியல. இப்போ தான் புதுசாக நம்ம நம்மகிட்ட வந்திருக்கு. இனிமே தான் அது எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா இந்த செடி. இது வந்து நீங்கள் செமிஷேடில் வைக்கிறதுக்கு வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செடி தாராளமாக வைக்கலாம். பராமரிப்பு, இது வந்து ஒரு பெருநீல் பிளான்ட் அப்படிங்கிறதுனால பெருசாக ரொம்பலாம் பராமரிப்பு தேவையில்லை. தரையில் வச்சிங்கன்னா ஒன்றும் ஆரம்பத்தில் கொஞ்சம் உரம் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வளர்ந்துருச்சுன்னா அப்படியே விட்டுறலாம். இது அப்படியே ஒரு சின்ன மரமாட்டம் வரும். தொட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப பெரிய மரமெல்லாம் வராது. ஒரு சின்ன செடியாக ஒரு மூணு நாலு அடிக்குள்ளே நின்றும். ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பெருசாக பராமரிப்பெல்லாம் தேவையில்லை. எப்போயாவது ஒரு டைம் கொஞ்சம் உரம் கொடுத்தோம்னா போதும், நல்லா வரக்க ஆரம்பிச்சிரும். தண்ணி மட்டும் தேங்கி நிற்கக்கூடாது, அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி ரொம்பவே ஒரு அழகான செடி இந்த poinsettia அப்படிங்கிறது. நீங்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.